வைகை புயல் வடிவேலுவை நகைச்சுவை கலைஞராக மொத்த தமிழ் திரையுலகமும் ரசிகர்களும் கொண்டாடுகிறார்கள். ஆனால் அவர் நகைச்சுவை கலைஞர் மட்டுமா? அவருக்குள் ஒளிந்திருக்கும் மற்றொரு திறமை குறித்து இந்த பதிவில் பார்ப்போம். சோகத்தில் இருப்பவர்களையும் துக்கத்தை மறந்து சிரிக்க வைக்கும் காமெடி நடிகராக வலம் வரும் வைகை புயல் வடிவேலு தன் வசனங்களாலும் பாடி லாங்குவேஜாலும் ரசிகர்கள் மனதில் இடம் பிடித்திருக்கிறார். அதிலும் மாப்பு வச்சுட்டாண்டா ஆப்பு, பேச்சாடா பேசுன, கொஞ்ச நஞ்ச பேச்சா பேசுன, டே சோனமுத்தா போச்சா, நான் அப்படியே ஷாக் ஆகிட்டேன் போன்ற பல வசனங்கள் மீம் கிரியேட்டர்ஸ் வாழ்வில் விளக்கேற்றி வருகிறது. இவர் காமெடி நடிகராக மட்டுமில்லாமல் சில படங்களில் கதாநாயகனாகவும் சில படங்களில் குணச்சித்திர கதாபாத்திரத்திலும் ஜொலித்துள்ளார். வடிவேலுவை காமெடி நடிகராக மட்டுமே அதிக அளவு கொண்டாடிய நாம் அவர் ஒரு பாடகர் என்பதையே மறந்துவிட்டோம்.
ஏய் நண்பா நண்பா ஓமை நண்பா, லவ் you love you நண்பா.
நடிகராக அவர் அறிமுகமான என் ராசாவின் மனசினிலே படத்திலேயே போடா போடா புண்ணாக்கு என்ற பாடலையும் பாடி பாடகராகவும் கால் பதித்தார். பின்னர் எட்டனாயிருந்தா எட்டூரு எம்பேச்ச கேக்கு என்ற பாடலை பாடியது மட்டுமில்லாமல் அந்த பாடலில் அட்டகாசமான நடனத்தையும் ஆடியுள்ளார். பாடலிலும் காமெடியை கொண்டு வந்த அவர் அவரின் டிராக்கை கொஞ்சம் மாற்றி பக்தி பாடலையும் பாடினார். அது சந்தன மல்லிகையில் தூளி கட்டி போட்டேன் என்ற பாடல்தான். அதே போல 2023ஆம் ஆண்டு வெளியான மாமன்னன் படத்தில் இடம்பெற்ற ராசா கண்ணி என்ற பாடலை பாடி ரசிகர்களை கண்கலங்க வைத்துள்ளார். அதேபோல் கடைசியாக அவரது நடிப்பில் வெளியான மாரிசன் படத்தில் ஒரே ஒரு மூச்சு தாண்டி பாடலும் கேட்போரை கண்கலங்க வைக்கிறது. இப்படி காமெடி நடிகராக மட்டுமில்லாமல் பக்தி உணர்வு பூர்வமான பல தத்துவ பாடல்களையும் பாடி தன்னுடைய திறமையை வெளிப்படுத்திய அவர் இன்று தனது 65வது பிறந்த நாளை கொண்டாடுகிறார். இன்று போல் என்றும் அவர் பல படங்களில் நம்மை சிரிக்க வைத்து பாடல்களால் நம்மை சிந்திக்க வைக்க வேண்டும் என்று வாழ்த்துவோம்.
நிலவு ஒரு பெண்ணாகி உலவுகின்ற அழகோ, நீரலைகள் நிறமாறி நீந்துகின்ற குழலோ.